ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் மீனா பந்தயத்தில் தோத்ததுனால பூக்கார அக்காங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு மீனாவை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லார் வீட்டுக்காரும் இப்படி தான், கல்யாணம் புதுசில் மட்டும்தான் அன்பாக இருப்பாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுக்கு இன்னொரு சான்ஸும் கொடுக்குறாங்க. நீ வேணால் ஃபோன் பண்ணி வேணால் இப்போ கேட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் முத்து வந்து டென்ஷனாகவே பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மீனா வந்து இந்தாங்க உங்களுக்கு தேவை 50 ரூபா தானே வச்சுக்கோங்க, அவர் ஆனால் இப்படி கிடையாது, அவர் ஏதோ சவாரி டென்ஷனில் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி போயிடுறாங்க. ரோகிணி கிறிஷுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கடைக்கு போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து விஜயாவும் பார்வதியும் அதே கடைக்கு போயிடுறாங்க. எதுக்காக போகிறாங்கன்னா விஜயாவுக்கு எப்படியாவது டான்ஸ் கூட டெவலப் பண்ணியே ஆகணுமா, ஆனால் ஒருத்தரும் சேர்றது கிடையாது. அப்போ பார்வதி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, நம்ம வேணால் ஒன்று வச்சுப்போம், ஃபஸ்ட்டு மந்த் வந்து யாரும் ஃபீஸ் கட்ட வேண்டாம்னு ஒன்று சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் விஜயா வந்து எப்படி ஃபீஸ் கட்டலன்னா எப்படி எனக்கு வருமானம் வர்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு மாதம் தானே, அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், எல்லாருக்கும் யூனிஃபார்மும் ஒரு ட்ரெஸ் வாங்குவோம், நம்மளாம் கம்மியான விலையில கொடுத்து ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு அதிக விலை கொடுத்து அவங்கக்கிட்ட விற்றுருவோம் அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு கிரிமினலான ஐடியா கொடுக்கவும் விஜயா ஓகேன்னு சொல்லிட்டு அதே கடைக்கு போகிறாங்க. ரோகிணி கடைக்காரர்கிட்ட என் பையனுக்கு தான் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு கிரிஷுக்கு வீடியோ கால் பண்ணிலாம் பேசிடுறாங்க. அதை எல்லாமே கடைக்காரர் பார்த்துடுறாரு. கரெக்டாக பில்லிங் கவுண்டர் போகிறப்ப வந்து ரோகிணி மாட்டிக்கிறாங்க. யார்கிட்டனா விஜயா கிட்ட. விஜயா பார்த்துடுறாங்க. அப்போ ரோகிணி கிட்ட வந்து அந்த கடைக்காரர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பையனுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ஷாக்கு, என்னது பையனா, இவ என்னோட மருமகளுக்கும் குழந்தையே பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. எப்படியாவது சமாளிக்கணுமே சொல்லிட்டு, இல்லை ஆண்டி என் கிளைண்ட்டுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ என் கிளைண்ட்டோட பையனுக்கு தான் பர்த்டே, அதுதான் அவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கடைக்காரர் வந்து என்ன இவங்க பையன் சொல்லிட்டு தான் வீடியோ கால்லாம் பேசினாங்க அப்படின்ற மாதிரி அவரும் யோசிக்கிறாரு. எப்படி அதை தப்பிக்கணுமே சொல்லிட்டு ரோகிணி என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் பில்லையும் நானே பே பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜயாவோட பில்லையும் அவங்களே பே பண்ணிடுறாங்க. விஜயாக்கு பே பண்ணுறேன்னு சொன்னதே சந்தோஷமாயிடுச்சு. நான் போய் ஒரு ஸ்க்ரீன் துணி வாங்கணும், வாங்க மறந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன் துணி போய் வாங்குறாங்க. ரோகிணி ஐயோ தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. இதை மட்டும் நிப்பாட்டலங்க, இதுக்கப்புறம் பார்வதிக்கு பசிக்குதுன்னு வேணா சொல்ல, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு விஜயா பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது அங்கே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, அது ரொம்ப பெரிய ஹோட்டல் ஆச்சு, ரொம்ப காசு அதிகமாக இருக்கும்னு சொல்லவும் அதான் ரோகிணி இருக்கால அவள் பே பண்ணுருவா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு வேறு வழியே இல்லாமல் எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. நைட்டு முத்து வீட்டுக்கு வரும்போது ஒரு சாரீ வாங்கிட்டு வராரு மீனாக்காக. மீனா பெருசாக ரியாக்ட் பண்ணவே இல்லை அந்த விஷயத்துக்கெலாம். ஏன் இவன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசிக்கிறாரு. என்ன மீனா உனக்காக நான் சாரீ வாங்கிட்டு வந்திருக்கேன், எந்த ரியாக்ஷனுமே பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் கூட தான் காலம்பரம் உங்களுக்காக ஸ்பெஷலாக உன்னை புதுசாக செஞ்சேன், நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா, உங்களுக்காக நான் பெட்லாம் கட்டினேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ இதுதான் விஷயமா, நீ பந்தயம் வச்சுக்கிறதுலாம் எனக்கு எப்படி தெரியும் மீனா, நீ சொல்லியிருந்தாவும் நான் செஞ்சுருப்பேன், நீ எப்போவுமே செய்கிறது நல்லா தான் இருக்கும், ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டே தான் இருக்க முடியும், நீ சுடு தண்ணி வச்சா கூட ரொம்ப சுவையாக இருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லவும் மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. அதுக்கப்புறம் மீனா என்ன பண்ணுறாங்கன்னா எதுவுமே சொல்லாமல் சாரி தூக்கிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் முத்து வந்து மீனா வந்து கோச்சிட்டு தான் உள்ளே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு முத்து நினச்சிக்கிட்டாரு. இப்போ முத்து வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக மீனா சாரி கட்டிட்டு வெளில வராங்க. அதை பார்த்தோன்னே முத்துக்கும் பயங்கர ஹாப்பி ஆகிடுது. அந்த சாரி மீனாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னா கிறிஷோட பர்த்டேக்கு முத்தும் மீனாவும் போகிறாங்க. அந்த இடத்துல வந்து ரோகிணியும் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.